அங்க அப்ப யார் வரா 20,000?
ரமா சிஸ்டர் வராங்க.
ரமா சிஸ்டரே வராங்களா?
ஐயோ, அவரை காட்டுங்களே, மூஞ்சிய கடைசியா பாத்துக்கிறேன்.
ஓகே, கூப்பிட்டுங்க.
டேய் பேரிக்கா மண்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா.
சிஸ்டர், நீங்க சாப்பிட்டு மிக்சரை தொடைக்காமலே அதுக்கு வாய் மேல மிக்சர் இருக்கு பாருங்க.
நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா.
நீ சரியா பார்க்கலாம், அது மிக்சர்ல நூடுல்ஸ்.
பேசு, நீ என்ன பேசலாம், என்கிட்ட கவுண்டர் இருக்குது.
மன்சூர் அலிகான் சொன்னார் இல்லையா, உங்ககிட்ட லேடிஸ் கேட்டா போடுறீங்கன்னா அதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னாரா இல்லையா?
மாமா பை
இல்லையா?
சொன்னாருமே.
அப்புறம்
நான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
என்ன
மீசையை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்டா.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ரமா சிஸ்டர், இந்த நர்ஸ் கிட்ட போட்டு பின்னாடி கன்றாவியான ஒரு போஸ்ட்ல உட்கார்ந்து இருந்தீங்களாமே, பயந்து ஓடுறானுங்க.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
அன்றாவியான போஸ்டா?
ஆமா.
வந்திருக்கீங்க ரமா.
இது வந்து first aid box, first aid box.
என்ன English American speech language top.
Yes box, புரியுதுங்களா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இந்த பாக்ஸ்ல என்னென்னலாம் இருக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
என்னென்ன இருக்கு? கண் பார்வை சற்று மங்கலாக இருப்பதா.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
20,000 ரூபாய் இருக்கு, டக்குன்னு
எதுல 20,000? அந்த ரெண்டு அட்டைப்பட்டியை போட்டு வர்றதுக்கு டாக் பேக்கெல்லாம் போட்டு இந்த கெட்டப்பெல்லாம் போட்டு. அதாவது என்னைக்குமே நான் வந்து சட்டக்குள்ள வைப்பேன், சட்டக்குள்ள வைப்பேன்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
வளர்த்துகளை சொல்றேன், ஞாயிற்றுக்கிழமை
என்ன பார்த்து பேச, அங்க பார்த்து பேச.
ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டேடா நாயே. உன் டெஸ்டுக்கு நான் தான் கிடைச்சதா?
இப்ப இன்னைக்கு மறந்து போய் இந்த பாக்ஸ்குள்ள வச்சுட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். நீ விட்டுங்க, நான் கிளம்புறேன்.
ஓகே.